அன்பர்களே, இன்று வீரகேரளம்புதூர் வடக்கு வாசல் செல்லியம்மன் கோயிலுக்கு போவோமா? செவ்வாய்க்கிழமை இல்லையா? இந்த கோயில் தென்காசியிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள வீரகேரளம்புதூரில் உள்ளது. சித்தார் நதி, ஹனும நதி ஆகிய இரண்டும் இங்கு இணைந்து தாமிரபரணி ஆற்றின் முக்கிய துணை ஆறாக அமைந்துள்ளது. இந்த கிராம தேவதையாக வடக்கு வாசல் செல்வி விளங்குகிறாள். இந்த அம்பிகை காளியின் வடிவமாகும். கௌதம மகரிஷி ஒரு முறை கங்கையில் குளிக்கச் சென்றார். அப்போது இந்திரன் கௌதமர் வடிவில் வந்து அகலிகையை கவர்ந்தார். ஆசிரமத்திற்கு வந்த கௌதமர் அகலிகை மற்றும் இந்திரனை சபித்தார். இந்திரன் உடன் முழுவதும் கண்களாகிவிட்டது. அகலிகை கல்லானாள். ராமர் பாதம் பட்டு அவளுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். பின் பாவம் நீங்கிட பூமிக்கு வந்து சடையநல்லூர் நீலமணிநாதர், அருணாச்சலேஸ்வரர் என்னும் ரெண்டு சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பின்னர் வடக்கு பகுதியில் வடக்கு வாசல் செல்வியம்மனை நிறுவி குளமும் அமைத்தார். இதில் நீராடி வழிபட்டு இந்திரன் தன் பாவத்தை போக்கிக் கொண்டான். வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோவில் வீரகேரளம்புதூரின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. செல்வியம்மன் பத்ரகாளி அம்மன் வடிவிலும் நீலகண்டேஸ்வரி சக்தி வடிவிலும் அருள் பாலிக்கின்றனர். செல்வி அம்மனை உத்தர துவார பாலினி என அழைக்கிறார்கள். இரு சன்னதிகளும் எதிரெதிரே உள்ளன. திரிசூலத்தையும் விபூதி சின்னத்தையும் ஏந்தி உள்ளாள் செல்வி. கணபதி, நாகர், பைரவர், கருப்புசாமி ஆகிய சன்னதிகளும் இங்கே உள்ளன. தலமரம் வேப்பமரம், தீர்த்தம் சிற்றாறு. இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்து சமய அறநிலையத்துறை இதை நிர்வகிக்கிறது. இக்கோவில் நவராத்திரி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய்க்கிழமைகள் இங்கே விழா நாட்களாகும். சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. மகப்பேறு வேண்டுவோர் தலமரமாகிய வேப்ப மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடுகிறார்கள். அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி குங்குமார்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடும். தீமைகளை அழித்து நம்மை எந்நாளும் காக்கும் வீர கேரளம் புதூர் வடக்கு வாசல் செல்வி அம்மனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.